இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நம்ம எந்த ஒரு நல்ல விஷயமோ கெட்டது எல்லாத்துக்குமே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். ஸோ அது வந்து ஜாதகம் பார்க்குறது வந்துட்டு நல்லதா இல்லை ஃபஸ்ட்டு அது உண்மையா அப்படிங்கிறத பற்றி பேசலாம், தெரிஞ்சுக்கலாம்னு நினச்சிட்டு தான் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வருஷநாடு அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு ஜாதகர், ஜாதகம் பார்க்குறவர். ஸோ அந்த ஏரியாவில் கொஞ்சம் பிரபலமாக இருக்கிறவர். ஸோ அவர்கிட்ட சில விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறோம். பிரதர் வணக்கம். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஜோதிடம் அப்படின்னா என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீனிவாசன், வருஷநாடு. ஜோதிடம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஜோதி அப்படின்னா வந்து ஒளி, திடம் அதாவது இடம், ஜோதி ப்ளஸ் இடம் ஜோதிடம். ஜோதி அப்படின்னா ஒளி, இடம்னா ஒரு பாதைன்னு வச்சுக்கலாம். அதாவது ஒரு பாதை தெரியாமல் தட்டு தடுமாறி இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு ஒரு வெளிச்சமாக ஒரு ஒளியாக தெரியக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த ஜோதிடம். அதனால தான் ஜோதி ஒரு ஒளியை அவங்களுக்கு காட்டக்கூடிய, ஒரு பாதையை காட்டக்கூடிய ஒரு முறை அப்படின்றதான் அந்த ஜோதிடம் அப்படின்ற முறை.
ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது ஒன்று சிலர் வந்து உண்மைன்றாங்க, சிலர் பொய்யுங்கிறாங்க. ஸோ உங்களோட ஒப்பீனியனில் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
நிச்சயமாக ஜோதிடம் அப்படின்றது உண்மைதான். அதை வந்து அனுபவித்தவங்களுக்கு தெரியும் ஜோதிடம் அப்படின்னா எப்படி அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னாடி வந்து என்கிட்ட ஒரு ஜாதகம் வந்தது. அந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா இந்த அதிகப்படியான முதலீடுக்கு ஆசைப்பட்டு, அதாவது இப்போ ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் பத்தாயிரரூபா மாதம் கொடுப்பாங்க, அது அஞ்சு வருடம் கழித்து வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் போட்ட அந்த ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாயா வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டி அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பையன் மட்டும் முதலீடு பண்ணாமல் பக்கத்தில் இருந்த எல்லாருக்கிட்டையும் வந்து பணத்தை வாங்கி முதலீடு பண்ணியிருக்கான். அந்த ஜாதகம் நம்மக்கிட்ட ஆய்வுக்காக வந்து யூடியூப் நம்ம சேனலை பார்த்துட்டு அந்த ஜாதகம் வந்தது. அந்த பையன் அந்த ஜாதகத்தை வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடர், அதாவது அட்சய லக்ன பத்ததி முடித்த ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட இல்லை, நீங்கள் யாருக்கிட்ட ஏஎல்பி முடித்த எந்த ஜோதிடத்தை நீங்கள் கொடுத்தாலும் அந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இதை முதலீடு பண்ணியிருக்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கடன் ஆயிடுவீங்க, லாஸ் ஆகிடுவீங்க, இந்த பணம் உங்களுக்கு வராதுன்றதை ஒரு எளிமையாக எல்லாருனாலையும் சொல்லியிருக்க முடியும். அதனால தான் சொல்கிறேன், ஜோதிடம்ன்றது உண்மை. நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்யும்போதும் இந்த இது வந்து சரியாக தவறாக, இது செய்யலாமா கூடாதா அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரை கன்சல்ட் பண்ணிவிட்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா அது ஒரு வாழ்க்கை. ஏன்னா ஒரு பெரிய கடன்லாம் ஆகும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு நபர் மட்டும் பாதிக்கப்பட போகிறதில்ல, அந்த குடும்பமே பாதிக்கப்படும். அதனால் வந்து நீங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல ஜோதிடரை ஆலோசனை பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். அதனால் வந்து ஜோதிடம் என்பது உண்மை தான். என்னோடய அனுபவத்தில் நிறையா இருக்குது, அதை அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்லலாம். ஆனால் ஜோதிடம் என்பது உண்மை. இது வந்து நிச்சயமாக என்னால் அடித்து சொல்ல முடியும்.
அதே போல் அந்த ஜாதகம் பார்க்குறதுல பல வகையாக ஜாதகம் பார்க்குறாங்க. இந்த கையில் கையில் அந்த மை போட்டு பார்க்குறது, கிளிச்சி விஷயம், நோட்டை வச்சு பார்க்குறது, இது மாதிரி நிறையா வகைகள் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கா, இல்லை எல்லாமே சுற்றி சுற்றி வந்துட்டு ஒரே விஷயத்தான் சொல்லுதான்?
கண்டிப்பாக ஜோதிடங்களில் பல வகை உண்டு. அதாவது பாரம்பரிய ஜோதிடம் இருக்குது, இது ஜோதிடம்ன்றது முத்து போட்டு பார்க்குறது இருக்குது, கிளி ஜோசியம் கூட பார்க்குறாங்க. ஜோதிடங்களில் பல வகை உண்டு. ஆனால் ஒவ்வொரு எல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அவங்கவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள், அதாவது பிரசன்னம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் என்ன நடக்குது அப்படின்றத ஒரு பிரசன்ன நேரங்களில் அந்த பஞ்சபூதங்களை கவனிச்சிங்கன்னா தெரியும். அது வந்து என்ன சொல்லுது அப்படின்றத வந்து நம்ம உணர்ந்தாலே நிறைய பலன், நம்ம ஜோதிடம் படிக்காமலே நிறைய பலன் சொல்ல முடியும். ஏன்னா நீங்கள் ஒரு கேள்வியை யார் கேட்கும்போதும் அந்த நேரங்களில் உங்களோட பஞ்சபூதங்களில் கவனம் வச்சிங்கன்னா தெரியும் என்ன நடக்குது, அது என்ன மாதிரி நமக்கு சொல்ல வருது, இதை பாசிட்டிவாக சொல்லுதா நெகட்டிவாக சொல்லுதான்றதை நம்மளாலேயே கணிச்சு கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா இப்போது நம்மளோட மூளையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மழுங்கடிக்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதாவது மழுங்கடிக்குன்னா இப்போ ஒரு பத்து வருடத்திற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நூறு நம்பராவது நம்ம ம மைண்டில் ஸ்டோராக இருக்கும் மொபைல் நம்பரு. ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களோட நம்பரே நமக்கு தெரியுறதில்ல. அதனால தான் வந்துட்டு இந்த பிரபஞ்சம் வந்து நம்மகிட்ட நிறையா சொல்லும். அதை வந்து நம்ம கவனிக்கணும். கவனிச்சிங்கன்னா தெரியும். இப்போ அதனால் இந்த பிரபஞ்சத்தை நம்ம கவனிக்கிறதையே விட்டுட்டோம். உடல் மொழியே நமக்கு தெரியுறதில்ல. உடல் வந்து என்ன சொல்ல வருதுன்றதை கவனித்தாலே நிறைய நோயை வந்து நம்ம தவிர்க்க முடியும். அது மாதிரி இந்த ஜோதிடம்ன்றது பல வகை உண்டு, அனைத்திலும் உண்மையும் உண்டு. ஆனால் ஒரு சில பேர் செய்கிற தவறுகள்னால எல்லாரையும் வந்து பழிக்க பழித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய உண்மையான விஷயங்களை சொல்லக்கூடிய ஜோதிடங்கள் உண்டு. பேரிடர் காலங்கள்லாம் முன்னக்கூடியே கணிச்சு இந்த பஞ்சாங்கத்தெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மழை வரும்னு போட்டிருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த மழை வரும். அப்போது நம்மளோட முன்னோர்கள் வந்து எல்லாமே அறிவியல் தான். இது பெரிய தெய்வீக சக்தி அப்படின்றத தாண்டி பெரிய அறிவியல். அந்த அறிவியலை தான் அவங்க எத்தனை வருடங்கள் அதுக்கு செலவழிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தை வந்து அவங்க கண்டுபிடிச்சி இந்த காலகட்டத்தில் இந்த சீதோஷ்ண நிலையில் என்னது நடக்கும் அப்படின்றத கணிச்சு சொல்லியிருப்பாங்க. அதனால் ஜோதிடம்ன்றது உண்மை. ஏன்னா அந்த அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அண்டத்தில் எவ்வளோ இருக்கோ அதுதான் அந்த பிண்டத்தில் என்னென்ன இருக்கோ அதான் அந்த பிண்டத்தில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த உடலும் நம்ம இந்த அண்டமும் ஒன்று தான். இந்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியும் நம்மளும் ஒன்று தான். அதனால் அதோட இயக்கங்கள் நம்மளையும் பாதிக்கும், அதோட நல்ல விஷயங்கள் நம்மளுக்கும் நன்மையை கொடுக்கும். கண்டிப்பாக ஜோதிடங்களில் வந்துட்டு இது மாதிரி விஷயங்கள் உண்டு.
நீங்கள் அந்த ஏஎல்பி முறையில் ஜாதகம் பார்க்குறதா சொல்கிறீங்க. ஏஎல்பி அப்படின்னா என்னது?
ஏஎல்பி அப்படின்றதோட முழு விளக்கம் அட்சய லக்ன பத்ததி. அட்சயம் அப்படின்னா வளருதல் அப்படின்னு அர்த்தம். பத்ததி அப்படின்னா ஒழுங்குபடுத்துதல்னு அர்த்தம். ஒரு வளரக்கூடிய லக்னங்களை ஒழுங்குபடுத்தி சொல்லக்கூடிய ஒரு முறை தான் அட்சய லக்ன பத்ததி முறை. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போது என்னோடய ஜென்ம லக்னம் வந்து தனுசு, மூலம் மூணாம் பாதம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லக்னம் வந்து ஏஎல்பி லக்னம் வந்துட்டு மேஷம், பரணி ரெண்டாம் பாதம். ஆனால் நம்ம நார்மலான ஜோதிடங்களில் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்மளோட மூல நட்சத்திரம் மூணாம் பாதத்துக்கு தான் லக்னத்தை வச்சு பலன் சொல்லுவாங்க. ஆனால் இதோட வளரும் லக்னம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருடத்திற்கு ஒரு முறை லக்னம் மாறும் அப்படின்றத அந்த அட்சய லக்ன பத்ததியோட ஒரு முறை. இதை வந்து எங்களுடைய ஆசான் வந்து திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்கள் வந்து இதை கண்டுபிடிச்சி வழங்கியிருக்காங்க. அதாவது பெரிய கணக்கீடுகள் இல்லாமல் மிக எளிமையாக, அதாவது ரொம்ப சிம்பிளாக வந்து கணிக்கிற மாதிரி தான் இந்த முறை இருக்கும். இதை யார் வேணாலும் அழகாக கற்றுக்க முடியும். அதனால் வந்து இந்த அட்சய லக்னம் வளருது அப்படின்றத உண்மை. ஏன்னா ஜோதிடம் உண்மையா அப்படின்னு இதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி இருந்துச்சு இல்லையா, அதுக்கு என்னோடய வாழ்க்கையில் ஒரு பலன் சொல்லலாம். அட்சய லக்ன பத்ததி முறையில் வந்து உபய லக்னங்கள்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய லக்னங்கள் ஏஎல்பி லக்னங்களாக போகும்போது தொழில் வந்து புதுசாக தொழில் தொடங்கக்கூடாது, சரி பெரிய முயற்சிகள் எடுத்துக்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு பத்து பன்னெண்டு வருடத்திற்கு முன்னாடி என்னோடய லக்னம் வந்துட்டு மீனமாக போயிட்டு இருக்கும்போது நான் பெரிய முதலீடுகள் பண்ணி நிறையா தொழில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே பெரிய கடனாகி இப்போ அதுக்கடுத்து லக்னங்கள் மாறின பிறகு தான் ரெக்கவர் ஆகி வந்திருக்கோம். அதனால் இந்த அட்சய லக்ன பத்ததி முறைன்றது வந்து லக்னங்களை நகர்த்தி பதில் சொல் பலன் சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லாது இதை எதிர்காலத்தையும் நம்ம அந்த சாஃப்ட்வேரில் மென்பொருளில் வந்து அடுத்து நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை நகர்த்தி நம்மளால் பலன் பார்த்து சொல்ல முடியும். இல்லை இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் பலன் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாத இது கூட ஒரு பெரிய ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா டைம் கரெக்ஷன் பண்ண முடியும். அதான் நம்ம பிறந்த நேரத்தை ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னு சொல்லிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட நேரங்களை வந்து நம்ம டைம் கரெக்ஷன் பண்ண முடியும். ஏன்னா அந்த காலங்களில் வந்து அக்யூராக சொல்லியிருக்க வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் முன்ன முன்னமாக தான் சொல்லியிருப்பாங்க நேரங்கள். அந்த டைம் கரெக்ஷன்ற முறையை இந்த அட்சய லக்ன பத்ததி முறையில் வந்து நம்ம நகர்த்தி பலன் சொல்ல முடியும். இது ரொம்ப ஒரு அருமையான முறை.
நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா வாஸ்து பார்த்து கட்டுறாங்க சிலர். வீடு வாஸ்துல பல சொல்கிறாங்கல்ல, தண்ணி பைப் இங்கே இருக்கணும், பாத்ரூம் இங்கே இருக்கணும், பெட்ரூம் இங்கே இருக்கணும், கிச்சன் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் கட்டணுமா? வாஸ்து அப்படிங்கிறது நிஜமாவே உண்மைதானா?
வாஸ்து வந்து நிச்சயமாக உண்மை. ஏன்னா வாஸ்து நான் வந்து ஆல்ரெடி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், பில்டிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய வயதிற்கே வந்து நான் நிறைய அனுபவங்கள் ஒவ்வொரு வீடுகளையும் வந்து பார்த்துட்டு நம்மளாலேயே சொல்ல முடியும், இந்த வீட்டில் இருக்கவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றத நம்மளால் சொல்ல முடியும். வாஸ்துன்றது பெரிய கடல். ஆனால் அதில் வந்து நமக்கு தெரிஞ்சதே நிறைய விஷயங்கள். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். இந்த கன்னி மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலை இருக்குது பார்த்திங்களா, அந்த மூலையில் நீர் தொட்டியோ அல்லது போர்வெல் குழியோ அல்லது ஒரு மாதிரி பள்ளமாவோ இது மாதிரி வச்சுருக்கவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து உடல் ரீதியான மன ரீதியான பெரிய பிரச்சனைகள் வரும், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் வரும். பெண்களுக்கு வந்து சும்மாவே இருந்தாலுமே அவங்களுக்கு அவப்பெயர் வரக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் நான் நிறையா பார்த்துருக்கேன். நான் நிறையா அதை வந்து அனுபவித்து பார்த்துருக்கேன். நான் எனக்கே தெரியும். நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடுகளையும் நான் அப்படிப்பட்ட வீடுகளையும் பார்த்துருக்கேன். எல்லாமே அந்த ஒரே மாதிரி பலன் தான் அந்த வீடுகளில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மேலே இருக்கக்கூடிய கன்னி மூலையில் வந்து வாட்டர் டேங்க் வச்சுருப்பாங்க நிறைய வீட்டில். அது வைக்கலாம், ஆனால் அது ஓவர் ஃபில் ஆகி விழுகிறது கூட அந்த கன்னி மூலையில் விழுகாமல் ஒரு பைப்பு வச்சு கொஞ்சம் தள்ளி வேறு ஒரு ஒரு பாதி வீட்டுக்கு தள்ளி வந்து அவங்களோட இடம் எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து பாதியை தாண்டி வந்து விழுகிற மாதிரி வச்சுக்கிட்டாங்கன்னா ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதனால் வாஸ்துன்றது உண்மை. அது வந்து என்னென்னா பஞ்சபூதங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்றது தான் வந்து அதோட அறிவியல். அதுவுமே ஒரு அறிவியல் தான், சரிங்களா? அது ஒரு தெய்வ பக்தி அப்படியெல்லாம் கிடையாது, அது ஒரு அறிவியல் தான். அந்த பஞ்சபூதங்கள் வரக்கூடிய வீடுகளில் முழு ஆரோக்கியமாக இருப்பாங்க, பொருளாதார வளர்ச்சி வரும் அப்படின்றது உண்மை. இப்போ இருக்க வீடுகளில் வந்துட்டு நிறையா க்ளோஸ் பண்ணி வர்றதுனால தான் நிறைய பிரச்சனைகள் உண்டு, சரிங்களா? அதனால் வாஸ்துன்றது நூறு சதவீதம் உண்மை. அது வந்து நிறையா பேர் பார்த்திங்கன்னா இப்போது நம்மளே நம்மளுக்கே தெரிஞ்சிருக்கும், பெரிய நிறைய பெரிய பெரிய அரசியல்வாதிகள் கூட ஒரு வீடு கட்டி வந்து குடியேற முடியாமல் அவங்க வந்து ஒரு பிரச்சனைக்குள்ளே சிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. அதனால் வாஸ்துன்றது நூறு சதவீதம் உண்மை. சரியான வாஸ்து பார்த்து அந்த வீடு கட்டி நல்ல ஒரு நல்ல ஒரு வாஸ்து க நிபுணரை நீங்கள் ஆய்வு பண்ணி நீங்கள் ஒரு நல்ல வீடாக கட்டி நீங்கள் குடியேறணும்.
உங்கள் வீடியோ நிறைய வீடியோ பார்த்துருக்கேன் நான். அதில் நீங்கள் சொல்கிறீங்க வந்து நான்வெஜ்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஸோ பொதுவான விஷயம்னு பார்க்கும்போது நான்வெஜ் சாப்பிட்டா தானே உடம்புக்கு ப்ரோட்டீன் சத்துலாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ நான்வெஜ் சாப்பிடக்கூடாதா?
அந்த நான்வெஜ்ஜுன்றது முக்கிய காலங்களில் மட்டும் கிடையாது, அனைத்து காலங்கள்லேயுமே வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அதுக்கு அது ஒரு பெரிய டாபிக். அதாவது ஏன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி என்னோடய சேனல்லே நான் வந்து ஒரு வீடியோவே போட்டிருப்பேன். ஏன்னா நம்மளோட உடல் வாகுவே வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடிய உடல் கிடையாது. அதை நான் வெஜ் சாப்பிடக்கூடிய மிருகங்களுக்கும் நான்வெஜ் சாப்பிடக்கூடிய மிருகங்களுக்கும் கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து வெஜ்ஜு சாப்பிடக்கூடிய ஒரு உயிரினத்தை சேர்ந்தவங்க. அதனால் சாப்பிடக்கூடாது அப்படின்றது. அது மட்டும் அல்லாது ஜீவகாருண்யம், கர்மா அப்படின்னு நிறையா இதில் இருக்குது. அதை தாண்டி வந்து நம்ம உடல் வந்து நான்வெஜ் சாப்பிட்டு சாப்பிடக்கூடாத ஒரு உடல் அப்படின்றது தான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு பீஸ் ஆனது உணவானது வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரம் நம்மளோட இரைப்பையில் இருக்கும். இரைப்பையில் உணவு எவ்வளோ நேரம் தங்குதோ அவ்வளோ அவ்வளோ நமக்கு வந்து நோய் கண்டிப்பாக உண்டு. இரைப்பையில் வந்து வெகு விரைவாக ஜீரணமாகி வெளியே போகக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிடும்போது உங்களுக்கு ஆரோக்கியமும் கூடும், மூளையும் நல்லா சிறப்பாக செயல்படும் அப்படின்றது. கர்மா அப்படின்றத வந்துட்டு நிறையா பேசுவாங்க, ஆர்க அதாவது ஆர்குமெண்ட் பண்ணுவாங்க. இப்போ என்னென்னா நம்ம உணவுக்காக தானே வளர்க்குறோம், ஆடு மாடு கோழிலாம் உணவுக்காக தானே வளர்க்குறோம், இப்போ எப்படி விவசாயம் பண்ணுறோமோ அது மாதிரி அது ஒரு விவசாயம் மாதிரி தானே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்.
உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. வள்ளலார் வந்து வாடிய பயிரை காணும் போதெல்லாம் வாடினேன்னு தான் சொன்னார். அதுக்காக வந்து அப்போ பயிரெல்லாம் அறுக்கிறோம்ல அப்படின்றத பேசலாம், ஆர்குமெண்ட்டுக்கு பேசலாம். ஆனால் ஒரு ரத்தமும் சதையுமாக நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு உயிரை வந்து நம்ம கூடயே வாழ்ந்து நம்ம கூடயே இருக்கக்கூடிய ஒரு உயிரை அறுக்கும்போது அதில் அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்கள்லையும் போய் அதோடய உயிர் பயமானது ஒட்டி அந்த கறியிலே வந்து அதோட தன்மை வரும் அப்படின்றத வந்துட்டு நிறையா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாத நான் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பீஸ் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும்னு. ஆனால் அந்த நான்வெஜ் ஒரு பீஸ்லேருந்து நம்ம உடம்புல எடுத்துக்கக்கூடிய சக்தியானது வந்து முழுவதுமாக அந்த உடல் எல்லா இடத்துலையும் போயிருக்கும். அந்த சக்தியானது முழுவதுமாக கிளென்சிங் ஆகிறதுக்காக நம்ம உடல் எடுத்துக்கக்கூடிய காலம் வந்து பன்னிரெண்டு வருடம் பன்னிரெண்டு வருடம் வந்து அந்த நம்ம நான்வெஜ் சாப்பிட்ட சத்து இருக்கும். அதனால் இப்போ நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, இப்போ சாப்பிட்டோம்ல குளிச்சுட்டு நம்ம போய் சாமியை பார்த்துடலாம், அப்போ வந்து அது இல்லை அப்படின்றதுலாம் ஒரு மன திருப்தி தானே ஒழிய உங்களோட உடல் உள்ளே வந்துட்டு அதோட ப்ராசஸ் இருக்க தான் செய்யும். அதனால் முடிஞ்சளவு நான்வெஜ்ஜு சாப்பிட்றத வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஒரு படத்தில் கூட சொல்லியிருப்பாங்க, தீரன் அதிகாரம்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட பேர். அந்த படத்தில் வந்து இந்த வெளி மாநிலத்திலேருந்து வந்து இங்கே கொள்ளையடிச்சு போவாங்க நம்ம நாடுகளில், நம்ம மாநிலங்களில். கொள்ளையடித்து முடித்த பிறகு அவங்க ஒரு இரும்பு ராடு எடுத்து அங்கே இருக்கக்கூடிய நபர்களை பூரா மண்டையில் அடித்து கொன்னுட்டு போயிடுவாங்க. ஆனால் அங் அந்த படத்தில் அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து அதை ஒரு தவறுன்னே தெரியாமையே பண்ணுவாங்க. அது வந்து ஒரு சாதாரணமாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு க ஒரு மாங்காயை போய் மாமரத்தில் ஒரு மாங்காய் பறிச்சுட்டு வந்தது மாதிரி அவங்களுக்கு அந்த கொலை பண்ணுறதுன்றது ஒரு கர்மாவாகவே அவங்களுக்கு தெரிகிறதில்ல அப்படின்றது. ஏன்னா அவங்க கம்யூனிட்டியில் அப்படி சொல்லி அதை வளர்த்துருப்பாங்க. அந்த அவங்க கூடிய அந்த க அந்த ஒரு வாழ்க்கை முறையில் அப்படி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு நிறைய பேருக்கு எது தவறுன்னு தெரிகிற அளவுக்காவது நம்ம மூளையை வந்து நம்மளோட மூளை இருக்குது. அதாவது இது தவறு அப்படின்றதே நம்ம தெரிஞ்சிருப்போம். அதனால் அதுக்கே நம்ம பெரிய நன்றிகள் சொல்லணும் நிறையா ஆத்மாக்களுக்கு. ஏன்னா இந்த நான்வெஜ்ஜா வெஜ்ஜா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு காமெடி மாதிரி ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் நாக்கில் ஒரு ஆடை இருக்கும்போது நாக்கில் தண்ணி வந்தால் நீங்கள் நான்வெஜ்ஜு, கண்ணில் தண்ணி வந்தால் நீங்கள் வெஜ்ஜு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த ரெண்டுலேயும் தண்ணி வரக்கூடிய நபர்கள் தான் தொண்ணூறு சதவீதம் இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே. அறுக்கும்போதும் வருத்தமும் படுவாங்க. ஆனால் அதை வந்து சமைச்சும் சாப்பிடும்போதும் நாக்குலேயும் தண்ணி வரும். ஆனால் காலப்போக்கில் நீங்கள் நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணி வெஜ்ஜாக மாறிக்கிறது உங்கள் உடலுக்கும் நல்லது, மனதிற்கும் நல்லது, கர்மாவுக்கும் அது ரொம்ப நல்லது. ஒரு நல்ல கர்மாவை இன்னையிலேருந்து கூட நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். ஒரு விஷயத்தை தூக்கி போடுறது வேறு, அமுத்தி வைக்கிறது வேறு. அதனால் நீங்கள் முடிஞ்சளவு அதில் இருக்கக்கூடிய அந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடிய அந்த உணர்வுகளை தூக்கி வெளியில் எறிங்க. ஒரு ட மருத்துவர் சொன்ன பிறகு தான் நான் சாப்பாடை நிப்பாட்டுவேன், அதாவது வந்து சாப்பிட்டா நீங்கள் இறந்துவீங்கன்னு சொன்னால் மட்டும்தான் நான் நிப்பாட்டுவேன்னு சொல்லாமல் இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி அதை நார்மலாக வெஜ்ஜுக்கு மாறதுக்கு முயற்சி செய்யுங்க.
அதே போல் இப்போ நம்ம இந்த கல்யாணம் பண்ணுற இப்போ கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு முன்னாடி ஜாதக பொருத்தம் பார்க்குறாங்க, எட்டு பொருத்தம் பத்து பொருத்தம் அதெல்லாம் பார்க்குறாங்கல்ல. இப்போ சிலர் வந்து லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிடுறாங்க, அவங்களாம் ஜாதகம் பார்க்குறதில்ல. ஸோ அதனால் எதுவும் பாதிப்பு வருமா?
திருமண பொருத்தம் அப்படின்றத நிச்சயமாக பார்க்கணும். நம்ம ஏஎல்பி முறையில் வந்து அட்சய லக்ன பத்ததி முறையில் இதுக்கு நீங்கள் படிக்காதவங்களுக்கும், அதாவது அட்சய லக்னம் ஏஎல்பி படிக்காதவங்களுக்குமே புரிகிற மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் போட்டிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் அந்த பொண்ணோட date of birth, time of birth, place of birth போட்டுட்டு, பையனோட date of birth, time of birth, place of birth போட்டிங்கன்னா, அதாவது இவங்களுக்கு பொருத்தம் இருக்கா, இவங்களுக்கு எத்தனை வருடம் வரைக்கும் வந்து இவங்க நல்லா இருப்பாங்க, எந்தெந்த டைமில் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு முதற்கொண்டுமே அதில் ரொம்ப துல்லியமாக பார்க்க முடியும். நம்ம இதில் வந்து அட்சய லக்ன பத்ததியில் வந்து நம்ம என்ன திருமண பொருத்தத்தை எப்படி பார்க்குறோன்னா, ஒரு திருமணம்னா ஒரு பதினைந்து வருடமாவது அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரியான பலன் பார்த்து நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா ஒரு பதினஞ்சு வருடம் வந்து அவங்க ஒரு வாழ்ந்துட்டாங்கன்னா, அந்த கும்கி படத்தில் சொன்ன மாதிரி, அதாவது அப்போ அறுபது வயசுக்கு மேலே அதுவாகவே பழகிடும் அப்படின்ற மாதிரி ஒரு பதினஞ்சு வருடம் அவங்க இப்போ வாழ்க்கையில் அவங்க ரன் பண்ணிட்டாங்கன்னா, அடுத்து குழந்த அவங்க குழந்தைகளை பார்க்கணும், அவங்கள பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கை ரன் ஆயிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் கண்டிப்பாக திருமண பொருத்தம் நிச்சயமாக பார்க்கணும்.
பொதுமக்கள்கிட்ட பொதுவாக ஒரு டாக், ஒரு கான்செப்ட் இருக்குது. அதான் நீங்கள் பா ஒரு ஜாதகம் பார்த்து சொல்கிறீங்கன்னா, ஜாதகம் பார்த்து சொல்கிறாங்களே ஜாதகர், அவங்களுக்கு வந்துட்டு ஆயுசு ரொம்ப கம்மிங்கிறது ஒரு பொதுவான ஒரு விஷயமா எல்லாத்துலேயுமே இருக்குது. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயத்த?
அப்படி ஒரு நிலை எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அதாவது ஜோதிடம் வந்து பலன் சொன்னால் வந்து கர்மா வரும், அவங்க லைஃபெல்லாம் ரொம்ப நல்லா இல்லாமல் இருக்குது, இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி நிறையா இருக்குது. அதுக்கு எங்கள் குருநாதரே நிறையா இடத்துல நிறைய விளக்கங்கள் சொல்லியிருக்காரு. அதில் ஒரு சில தான் நான் சொல்கிறேன். இப்போ என்ன, ஒரு மருத்துவர் இருக்கார். நீங்கள் ஒரு ஃபீவரு, காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய்க்காக போய் அவர்கிட்ட போய் மருத்துவம் எடுத்துக்கிறீங்க. அவர் சில மருந்துகளை உங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் மூலமாகவோ இல்லை டேப்லெட்டோ கொடுத்து உங்கள் நோயை வந்து சரி பண்ணுறாருன்னா, கர்மிக்கல் ரீதியாக வந்து நீங்கள் காய்ச்சலோடு இருக்கணுன்றது இறைவன் படைக்கப்பட்ட விதியில் நீங்கள் காய்ச்சலாக இருக்கணுன்றது விதி. ஆனால் அதை வந்து ஒரு மருத்துவர் சரி பண்ணார்னா அப்போ அந்த கர்மா அந்த மருத்துவரை போய் சேருமா? அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு பைக்கில் போயிட்டுருக்கீங்க, ஒரு இடத்துல ஒரு முதியவரோ யாரோ ஒருத்தவங்க நடந்து போயிட்டுருக்காங்க. சரி வாங்க உட்காருங்க நாங்கள் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பிக்கப் பண்ணி ஒரு இடத்துல ஒரு ரெண்டு கிலோமீட்டரோ மூணு கிலோமீட்டர் ட்ராப் பண்ணுறீங்க. ஆனால் அவங்க நடந்து போகணும் அப்படின்றது விதி. ஆனால் நீங்கள் கொண்டு போய் ஏற்றி விட்றனால அந்த கர்மா உங்களுக்கு வருமா? இது மாதிரி கேள்விகள் நிறையா கேட்கலாம். அதனால் வந்து ஒரு விபத்தில் நடந்துருது, விபத்து நடந்து ஒருத்தவங்க கிடக்காங்கன்னா அவங்கள போய் நம்ம காப்பாற்றி ஒரு நூற்றி எட்டுக்கோ எதுக்கோ கால் பண்ணி நம்ம அனுப்பிச்சி விட்றோம். ஆனால் அவங்க விபத்து நடந்து அந்த இடத்துல கிடக்கணுன்றது விதி அப்படின்னு எல்லாருமே விதி விதின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம்னா எதுவுமே இயங்காது. அதனால் வந்து அது எப்படி விதியோ அது மாதிரி அவங்கள காப்பாற்றுறதும் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு விதி. அது மாதிரி ஒரு ஜோதிடர்ன்றது உண்மையை சொல்லணும். அதனால தான் அந்த கர்மா எப்படி வரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அதாவது நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்ச மாதிரி சொல்கிறதுனால கர்மா வரும். அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியாத தெரியாதுன்னே சொல்லிவிடுவோம். அதில் பெரிய சங்கடப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. அது மாதிரி பரிகாரங்கள் அப்படின்ற பேரில் நிறையா வந்துட்டு நிறையா விஷயங்களை ஆட்களை வந்து அவங்கள மனதளவுலையும் பொருளாதார அளவுலையும் வந்துட்டு அவங்கள சங்கடப்படுத்துறதுன்றதும் நாங்கள் வந்து முடிஞ்சளவு அவாய்ட் பண்ணுறோம். அப்படி வேணால் கர்மாக்கள் வரலாம். ஏன்னா நடக்காத ஒரு விஷயத்துக்கு பரிகாரங்கள் செஞ்சு அவங்க பணத்தையும் நேரத்தையும் விரையடிக்கிறது வேணால் கர்மாவாக வரலாம். நாங்கள் அப்படி ஒருபோதும் பரிகாரத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு பரிகாரம் எதுக்கு, நடக்காவே நடக்காதுன்னு தெரிஞ்ச விஷயத்துக்கு பரிகாரம் எதுக்கு அப்படின்னு எங்களோட குரு சொல்வார். அதனால் நாங்கள் சொல்கிறதெல்லாம் சிம்பிளான பரிகாரமாக இருக்கும். அதாவது வந்து ஏதாவது மரக்கன்று வாங்கி கொடுங்க, அதாவது அது உண்மையில் நடந்தாலும் நடக்காட்டியும் அது ஒரு புண்ணியமாவது இருக்கும். அது மாதிரி பரிகாரங்களை வேணால் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோமே ஒழிய பெருசாக வந்து யாரையும் செலவழுத்து விடுற மாதிரி பரிகாரங்களை அட்சய லக்ன பத்ததி முறையில் நாங்கள் சொல்கிறதில்ல. அதனால் கர்மா அப்படின்றது வந்து நிச்சயமாக நான் உங்களோட வாழ்க்கையில் விளையாண்டா அது கர்மா தான்.
ஓகே, ஃபைனலாக ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான். இப்போது கடன் கடன் இல்லாத ஆளே கிடையாது உலகத்தில். எல்லாமே இப்போ ஒருத்தருக்கு சில ஆயிரம் ஆயிரம் ரூபா கடன் இருக்கும், சிலருக்கு ஒரு லட்ச ரூபா இருக்கும், சிலருக்கு ஒரு கோடியோட கடன் இருக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு கடன் அதிகமாயிருச்சு, அவரால் கழிக்க முடியலை, ஏதோ பிஸ்னஸ் பண்ணியோ இல்லை ஏதோ பண்ணியோ கழிக்க முடியல, ரொம்ப டைட்டில் இருக்கார். அவருக்கு உங்கள் ஏஎல்பி ஜாதக முறையில் ஏதாவது பண்ண முடியுமா? அப்போ அது மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் எதுவும் உங்கள்கிட்ட எதுவும் இருக்கா?
இது நம்ம ஒரு யூடியூப் சேனலை நம்ம யூடியூப் சேனலில் பார்த்துட்டு நம்மக்கிட்ட ஆய்வுக்காக வந்த ஒரு ஜாதகம். இந்த ஜாதகருக்கு ஒரு தீராத கடன், அதாவது ரொம்ப அதிகமான ஒரு கடன் ஏற்பட்டிருக்கு. அந்த கடன் ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வாக இதை பார்க்கலாம். அவங்களோட ஜென்ம லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். தற்போது அவங்களுக்கு கன்னி போயிட்டுருக்கு. அஸ்தம் ஒன்றாம் பாதம். லக்னாதிபதி புதன் எங்கே இருக்காருன்னா ஏஎல்பிக்கு ஆறாம் இடத்துல கடன் ஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்காரு. சரிங்களா? சரி, அதே மாதிரி நட்சத்திரம் அஸ்தம் ஒன்று, அதிபதி சந்திரன் எங்கே இருக்காருன்னா பத்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த காலத்தில் போய் உட்காந்துருக்காங்க. சரி, இப்போ வந்து இந்த கடனோட வீரியத்தை பார்ப்போம். ஆறாம் அதிபதி சனி பகவான், அவரும் வந்து எங்கே உட்காந்துருக்காரு? ஏஎல்பி லக்னத்திலே உட்காந்துருக்காரு. அப்போ லக்னாதிபதி போய் கடன்லையும் கடனுக்கான அதிபதி லக்னத்துல உட்காந்துருக்கனால இந்த கடன் பிரச்சனை ரொம்ப வீரியமா ஆயிருக்கு. சரிங்களா? சரி, இந்த கடன் எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கும்போது அவங்க அதிகப்படியான லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சில பேரோட ஆசை வார்த்தைகளில் போய் நண்பர்கள்ட்டெல்லாம் பணத்தை வாங்கி கொண்டு போய் முதலீடாக பண்ணி அந்த முதலீடுகள் வந்து இப்போதைக்கு வருமா வரலையா அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமல் ஒரு நிலைமையில மாட்டிக்கிட்டதுனால இவர் வந்து இவர் கடனில் போய் மாட்ட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. சரிங்களா? சரி, அவருக்கு அந்த தாட் வர்றதுக்கு, அந்த எண்ணங்கள் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான். பதினொன்னுன்றது லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ரா ராகு பகவான் வந்து லாபம் அதிகமாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாய வலையில சிக்கி முதலீடுகளை கொண்டு போய் தேவையில்லாமல் பண்ணி இப்போ மாட்டிக்கிட்டாரு. நண்பர்கள்ட்டையும் வாங்கி வந்து இந்த பணத்தை கொடுத்துருக்காரு. ஏன்னா நண்பர்கள்ன்றது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம், அந்த ஏழுல வந்து எட்டாம் அதிபதி செவ்வாய் போய் உட்காந்துருக்காரு. அதாவது இவரோட தீராத கடன், தீராத பிரச்சனை போய் நண்பர்கள்ட்ட உட்கார்ந்ததுனால அந்த நண்பர்களும் சேர்ந்து அந்த விஷயத்துல மாட்டின மாதிரி ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இரண்டாம் இடத்துல ராகுவோட சாரம் போகும்போது அது இன்னும் பிரம்மாண்டமான முதலீடுகளை, அதாவது இது வருமானத்திற்கான ஸ்தானம் இந்த ரெண்டுன்றதுனால இந்த இடத்துலையும் இதுவும் ரா இந்த இடத்துக்கான ராகு வந்து பதினொன்னுல போய் இந்த லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால இவங்க எண்ணங்கள் அதிகப்படியா மேலோங்கி அதிகப்படியான முதலீடுகளை கொண்டு போய் லாபம் வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு இதை மாட்டிக்கிட்டாங்க. சரி, இது எப்போ தீரும் அப்படின்னு பார்க்க, இந்த பிரச்சனைகள் எப்போ தீரும் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஏஎல்பி லக்னம் இங்கே வந்த பிறகுமே அவருக்கு முழுமையான தீர்வு கிடைக்குமா அப்படின்னு சொன்னா முழுமையான தீர்வு கிடைக்காது. ஆனா இங்க இருக்கக்கூடிய வீரியம் இங்க வரும்போது குறைஞ்சிரும், கொஞ்சம் வாய்ப்பு கொஞ்சம் சாதகமா இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கோம். ஆனா அதுவுமே சரியா இருந்தா அப்படி சொல்ல முடியாது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நண்பர்களுக்கான ஸ்தானம் செவ்வாய் போய் எங்க மறுபடியும் கடன்ல நண்பர்களுக்காக கடன் அந்த இடத்துல வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு காலத்துல தான் இருக்கு. இங்க கடனுக்கான அதிபதி குரு பகவான் வந்து ஏஎல்பிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல விரயத்துல கடனுக்காக விரயம் ஏற்படக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லியாச்சு. சரிங்களா? சரி, இதுக்கு முன்னாடி இந்த லக்னங்கள் ஏஎல்பியா போகும்போது ஏன் இவருக்கு கடன் வரல அப்படின்னு பார்க்கும்போது, இதை ஏஎல்பியா போடும்போது லக்னாதிபதி சூரியன் அவர் வந்து ஏழாம் இடத்துல இருக்காரு. நல்லா இருக்காருன்னா நல்லா இருக்காரு. இங்க ஒரு கேதுவோட நட்சத்திரம் போயிட்டு இருக்கும்போது வேணா ஒரு சிறு கடன் ஏற்பட்டிருக்கும். ஆனா அதுக்கு அடுத்து வரக்கூடிய நட்சத்திரங்கள் ஓரளவு இவருக்கு சாதகமாக தான் இருந்திருக்கு. சரிங்களா? ஆனா இப்போ இந்த லக்னம் கன்னி வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அவர் நல்லா மாட்டிக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஏஎல்பில என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, உபய லக்னங்களான இந்த நான்கு லக்னங்கள் செல்லும் போது, அதாவது கன்னி, தனுசு, மீனம், மிதுனம் செல்லும் போது பெரிய தொழிலுக்காக பெரிய முதலீடுகளை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காரு. ஒருவேளை இந்த ஜாதகர் வந்து இந்த முதலீடு பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஏஎல்பி ஜோதிடரை அணுகி கன்சல்ட் பண்ணியிருந்தாருன்னா அவங்க வேணான்னு தான் சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்போ போய் மாட்டின பிறகுதான் இந்த இது ஆய்வுக்கு வந்திருக்கு. அவரையும் வந்துட்டு இந்த ஏஎல்பி படிக்கிறதுக்காக ரெஃபர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இவ்வளவு எளிமையாக ஒரு ஜோதிடத்தை இவ்வளோ அழகாக நமக்கு வந்து பார்க்கும்போதே கணிக்கும் அளவுக்கு நம்மளுக்கு ஏஎல்பியில் வந்து எளிமையாகவே கற்றுக் கொடுக்குறாங்க.
வணக்கம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த எனது நண்பர் திரு ரமேஷ் அவர்களுக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் கூறி அடுத்த ஒரு நிகழ்வில் உங்களை சந்திப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.